ஹே காய்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் லா ஆஃப் அட்ராக்ஷன்னா என்ன, அதை எப்படி யூஸ் பண்றது. லா ஆஃப் அட்ராக்ஷன் அதாவது ஈர்ப்பு விதி அப்படின்னு தமிழ்ல சொல்லுவாங்க. நீங்க நினைச்ச விஷயங்களெல்லாம் காந்தம் வச்சு ஈர்க்கணும்னு ஆசையா இருக்குன்னா அதுக்கு இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன் தான் முக்கியமான கருவி. தெரிஞ்சோ தெரியாமலோ இந்த ஈர்ப்பு விதியை நம்ம வாழ்க்கையில தொடர்ச்சியா பயன்படுத்திக்கிட்டே தான் இருக்கும். முதல்ல இந்த ஈர்ப்பு விதினா என்ன? நீங்க எந்த விஷயத்த நினைக்கிறீங்களோ அதுதான் அடைவீங்க. நீங்க எந்த விஷயத்த வெளியிடுறீங்களோ அதுதான் அடைவீங்க. இதுதான் ஈர்ப்பு விதி. இந்த ஈர்ப்பு விதியை வச்சு நீங்க காலங்காலமா பொத்தி வளர்த்த பொண்ணு மேகலா அப்படிங்கிற மாதிரி பொத்தி பொத்தி வச்சிருக்க ஆசைகள் எல்லாத்தையும் அடைய முடியும். அதுக்கு உங்க எண்ணங்களோட சக்திகளை தான் வலிமையா பயன்படுத்தணும். ஸோ எண்ணங்களை நிஜமாக்குறது, கற்பனைகளை நிஜமாக்குறது தான் இந்த ஈர்ப்பு விதி. நம்ம என்ன சிந்திக்கிறோமோ அதுதான் நடக்கும். இப்ப நம்ம வாழ்க்கையில நடக்கக்கூடிய ஒவ்வொரு நிஜ விஷயங்களுமே முன்னொரு காலத்துல நம்மளால விதைக்கப்பட்டதுதான். நம்ம வாழ்க்கையில ஏதோ ஒரு தருணத்துல எண்ணமாவோ உணர்ச்சியாவோ ஒரு விஷயத்த விதைச்சிருப்போம். அதுதான் இன்னைக்கு மரமா வளர்ந்து நிஜ வாழ்க்கையில பிரதிபலிச்சுட்டு இருக்கோம். இன்னைக்கு நீங்க நல்ல வேலையில இருக்கீங்க, மாசம் 10 லட்சம் சம்பாதிக்கிறீங்க அப்படின்னா முன்னாடி ஏதோ ஒரு கட்டத்துல எனக்கு ஒரு நல்ல வேலை வேணும், 10 லட்சம் சம்பாதிச்சா நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எண்ணத்தை விதைச்சிருப்பீங்க. அதுதான் நிஜமாகி இப்போ ரியாலிட்டியில நடந்துகிட்டு இருக்கும். பண விஷயம் மட்டும் இல்ல, வாழ்க்கையில நம்ம சந்திக்கக்கூடிய ஒவ்வொரு மனுஷங்களும் நம்ம கிட்ட வந்து சேரக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் நம்ம ஈர்த்ததுதான். எண்ணமாவோ உணர்ச்சியாவோ விதைக்கப்பட்ட அந்த விதை தான் இன்னைக்கு பெருசா மரமா வளர்ந்துருக்கு. சோ நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுதான் ஈர்ப்போம். இந்த விதி நம்மள அறிஞ்சோ அறியாமலோ நடந்துகிட்டே இருக்கு. வாழ்க்கை சூரிய வம்சம் கிளைமேக்ஸ் மாதிரி கொண்டாட்டமா தான் போயிட்டு இருக்கும். திடீர்னு ட்விஸ்ட்ல பிதாமகன் கிளைமேக்ஸ் மாதிரி மோசமா கஷ்டமானதா மாறிடும். என்னடா அது, யாருக்கு நான் என்ன பாவம் பண்ண, நல்லா தானே என் வாழ்க்கை போயிட்டு இருந்துச்சு, யார் கண்ணு பட்டுச்சோ, இப்படி கெட்ட விஷயங்களா நடக்குது, இப்படி எனக்கு மட்டும் கெட்ட விஷயங்களா நடக்குதேன்னு நம்ம புரிதல் இல்லாம பேசுவோம். ஆனா உண்மை என்னன்னா நம்ம தான் ஏதோ ஒரு கட்டத்துல நம்ம வாழ்க்கையில பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய வகையில சிந்திச்சிருப்போம், அதை கற்பனை செஞ்சிருப்போம். அந்த விஷயம்தான் இப்ப பாதிப்பை ஏற்படுத்தும். 2 விதைகள் இருக்கு. ஒன்னு பாசிட்டிவான நல்ல விதைகள், 2 நெகட்டிவான கெட்ட விதைகள். இந்த 2 விதைகள்ல நீங்க எந்த விதையை விதைச்சாலும் அது மரமா வளரதான் செய்யும். சிம்பிளா துளசி விதையும் செடியா முளைக்கும், அரளி விதையும் செடியா முளைக்கும். இதை முளைக்க வைக்கிறது தான் நம்ம. இந்த விதைகளெல்லாம் வளர்க்கறதுக்கு ஒரு நிலம் வேணும்ல, அந்த நிலம் எங்க இருக்கு? அது நம்ம மனசுக்குள்ளதான் இருக்கு. நம்ம ஆழ் மனசு அப்படிங்கிற ஒரு இடம் தான் எல்லா எண்ணங்களும் விதைக்கப்படக்கூடிய நிலமா இருக்கு. நம்ம ஒரு விஷயத்த பாக்குறோம், கத்துக்கிறோம் அப்படின்னா அதுக்கு சுயநினைவை சரியா யூஸ் பண்ணுவோம். நம்ம தினசரி சுயநினைவோட விழிப்புணர்வோட பார்க்கக்கூடிய எல்லா விஷயங்களும் நம்மளோட ஆழ்மனசுக்குள்ள போய் பதிய ஆரம்பிக்கும். அந்த ஆழ்மனசு நமக்குள்ள அந்த விதையை நல்லா விதைச்சிரும். அதுக்கேத்த மாதிரி உரத்தையுமே நம்ம மூலமா எடுத்துக்கும். கடைசியில அதை செடியாக்கி நம்ம நிஜ வாழ்க்கையில கொண்டு வந்துரும். உதாரணத்துக்கு ரோட்ல ஒருத்தரை பாக்குறப்போ அவர் சாப்பாட்டுக்கு காசு இல்லாம ஒவ்வொருத்தர்கிட்டயா போய் காசு வாங்கி சந்தோஷமா போய் கடையில சாப்பாடை வாங்கி எப்படியோ தன்னோட வயித்தை நிறைச்சிடுறாரு. அப்புறம் அவர் பாட்டுக்கு இஷ்டத்துக்கு சந்தோஷமா சுதந்திரமா சுத்திட்டு இருக்காரு. இதை பாக்குறப்போ ச்சே பாவமா இருக்கே அப்படின்னு தோணுது. அப்படியே ஆஃபீஸ் போறப்போ வச்சு பயங்கரமா வேலை வாங்குறாங்க, கொடுக்குற சம்பளத்துக்கு மேல வேலை வாங்குறாங்க, சுத்தமா நிம்மதி இல்ல, சிரிக்க கூட முடியல. இந்த சூழ்நிலையில சடனா சாப்பாட்டுக்காக மத்தவங்க கிட்ட காசு கேட்டு நின்னவர் ஞாபகம் வருவாரு. அவனாச்சும் 4 பேர்கிட்ட காசை வாங்கி சாப்பாட்டை வாங்கி வயிறை நிறைச்சிட்டு சிரிச்சிட்டு சுதந்திரமா சுத்துறான். ஆனா நம்ம தான் இப்படி அடிமை வாழ்க்கைய வாழ்ந்துகிட்டு இருக்கோம் அப்படின்னு ஒரு சின்ன விதை போதும், வாழ்க்கைய மொத்தமா திருப்ப முடியும். ஸோ பாசிட்டிவான விஷயங்களை சிந்திச்சா பாசிட்டிவான விஷயங்களை வாழ்க்கையில ஈர்க்கலாம். நெகட்டிவான விஷயங்களை சிந்திச்சா நெகட்டிவான விஷயங்கள் தான் வாழ்க்கையில ஈர்ப்போம். ஆழ் மனசை பொறுத்தவரை எது நல்லது எது கெட்டது, எது பாசிட்டிவ் எது நெகட்டிவ், இப்படி எதுவுமே அதுக்கு தெரியாது. வந்தாரை வாழ வைக்கும் தமிழ்நாடு மாதிரி வந்தாரை நான் வாழ வைப்பேன்னு பாம்புக்கும் பால் ஊட்டி வளர்த்துறோம். ஸோ நம்ம ஆழ் மனசை சரியா ப்ரோக்ராம் பண்ணிக்கிட்டோம்னா நம்ம வாழ்க்கையை நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுக்க முடியும். லா ஆஃப் அட்ராக்ஷனையும் நமக்கேற்ற மாதிரி வளைச்சு போட்டுக்க முடியும். அப்போ நம்ம இங்க என்ன செய்ய போறோம்னா வெறும் பாசிட்டிவான விஷயங்களை மட்டும்தான் விதையா விதைக்க போறோம். அதுவே பாசிட்டிவான ரிசல்ட்ஸையும் நமக்கு ஈர்த்து கொடுக்கும். எப்படி இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன் வேலை செய்யுது? இந்த பிரபஞ்சத்துல இருக்க எல்லாத்துக்குமே எனர்ஜி இருக்கும். நம்ம எண்ணங்கள், செயல்கள், பேச்சுகள், டேபிள், சேரு, இப்படி உயிருள்ள பொருள், உயிர் இல்லாத பொருள், கண்ணுக்கு தெரியிற பொருள், கண்ணுக்கு தெரியாத பொருள், இப்படி எல்லாத்துக்குமே எனர்ஜி கண்டிப்பா இருக்கும். நம்ம எண்ணங்கள்ல இருக்கக்கூடிய எனர்ஜி தான் நம்ம அனுபவங்கள் எல்லாம் மேனிஃபெஸ்ட் பண்ணுது. நம்ம எண்ணங்கள்ல இருக்கக்கூடிய எனர்ஜி தான் நம்ம நடத்தணும்னு நினைச்ச விஷயங்களை நடத்தி காட்டுது. அப்ப நம்ம பாசிட்டிவான எண்ணங்களை வைக்கிறப்போ நமக்கு பாசிட்டிவான அனுபவங்கள் கிடைக்கும். செயல்பாடுகளும் பாசிட்டிவா நடக்கும். அதுவே நெகட்டிவான எண்ணங்கள் இருக்குன்னா எல்லாத்தையும் நெகட்டிவா தான் நடக்க வைக்கும். லா ஆஃப் அட்ராக்ஷன் சொல்ற முக்கியமான 3 விஷயங்கள் இருக்கு. Number 1, like attracts like. அதாவது ஒரே மாதிரி இருக்கக்கூடிய விஷயங்கள் ஒண்ணுக்கொன்னு ஈர்க்கப்பட்டுக்கும். அதாவது நம்ம பணக்காரன் ஆகணும்னு நினைக்கிறோம் அப்படின்னா நம்மள மாதிரியே பணக்காரன் ஆகணும்னு நினைக்கக்கூடிய மக்கள் நம்ம ஈர்ப்போம். நிறைய தடவை இது நடந்திருக்கும். ஜாலியா என்ஜாய் பண்ணிக்கிட்டே ஊர் சுத்திக்கிட்டே இருக்கணும்னு நம்ம நினைப்போம். அப்ப நம்மள மாதிரியே மைண்ட் செட் இருக்கக்கூடிய ஜாலியான என்ஜாய் பண்ற மக்களை நம்ம பக்கம் ஈர்த்துக்கிட்டே இருப்போம். இன்னொரு பக்கம் பாக்குறப்போ சிகரெட் கஞ்சான்னு கெட்ட பழக்கம் இருக்கக்கூடிய பையனோட ஃப்ரெண்ட்ஸை பார்த்தா அவங்களும் சிகரெட் கஞ்சான்னு தான் சுத்திக்கிட்டு இருப்பாங்க. ஸோ ஒரே மாதிரி இருக்க ரெண்டு விஷயங்கள் ஒண்ணுக்கொன்னு ஈர்க்கப்படும். நம்ம என்ன மைண்ட் செட்ல இருக்கோமோ அதே மக்களை தான் நம்ம ஈர்ப்போம். நம்ம என்ன விஷயம் சிந்திக்கிறோமோ அதே மாதிரி இந்த பிரபஞ்சத்துல இருக்கக்கூடிய விஷயம் நம்ம கிட்ட வந்து சேரும். நெகட்டிவான சிந்தனைகள் நெகட்டிவான விஷயங்களை ஈர்க்கும். அதுவே பாசிட்டிவான சிந்தனைகள் பாசிட்டிவான விஷயங்களை ஈர்க்கும். இதுதான் லைக் அட்ராக்ட்ஸ் லைக். சிம்பிளா நான் பணக்காரன் ஆகணும்னு நினைச்சா பணத்தை ஈர்ப்போம், அவ்வளவுதான், காசெல்லாம் வராது. இப்படி கஷ்டத்துல தான் நம்ம வாழ போறோம் நெகட்டிவா யோசிச்சா கஷ்டத்துல வாழக்கூடிய சூழல் தான் உருவாகும். பாசிட்டிவ்னா பாசிட்டிவ், நெகட்டிவ்னா நெகட்டிவ். இதுதான் லா ஆஃப் அட்ராக்ஷனோட முதல் பிரின்சிபல். ரெண்டாவது பிரின்சிபல் இடவசதிகள். லா ஆஃப் அட்ராக்ஷன் என்ன சொல்லுதுன்னா, நம்ம வாழ்க்கையில இருந்து நெகட்டிவான விஷயங்களை நம்ம வெளியேத்துறப்போ பாசிட்டிவான விஷயங்களுக்கு நிறைய இடம் இருக்கும். நம்ம வாழ்க்கையையும் மைண்டையும் எந்த விஷயமுமே இல்லாம கம்ப்ளீட்டா காலியா வைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏதாச்சும் ஒரு விஷயம் கண்டிப்பா இருக்கும். நம்ம வேற விஷயத்துக்கு இடத்த வேணா சரி பண்ணி வைக்கலாம். கம்ப்ளீட்டா எம்டியா எந்த இடமுமே இருக்காது. ஏதாவது ஒரு விஷயம் அந்த இடத்த கண்டிப்பா நிரப்பும். அந்த விஷயம் பாசிட்டிவான விஷயமா இருந்தா ரொம்ப நல்லது. ஸோ நம்ம மைண்டை கொஞ்சம் கிளியர் பண்ணி நெகட்டிவ் விஷயங்களை துரத்தணும். பாசிட்டிவான விஷயங்களுக்கு இடத்த கொஞ்சம் ஒதுக்கி வைக்கணும். அப்பதான் நம்ம வாழ்க்கையும் பாசிட்டிவான முறையில கட்டமைக்கப்படும். மூணாவது பிரின்சிபல், நிகழ்காலம் தான், அதாவது பிரசன்ட் தான் எப்பவுமே பர்ஃபெக்ட். இது லா ஆஃப் அட்ராக்ஷனை பொறுத்த வரைக்கும் எல்லாமே பிரசன்ட்ல இப்ப நடக்கிற விஷயங்களா தான் இருக்கணும். இப்ப இருக்க பிரசன்ட் மொமெண்ட்டை முன்னேத்துற மாதிரி தான் விஷயங்களை நம்ம செய்யணும். நம்ம ஆசைப்படுற விஷயங்களை கூட பிரசன்ட் மொமெண்ட்ல கிடைச்சு வாழற மாதிரியே எண்ணங்களை வைக்கணும், கற்பனை பண்ணணும். பணக்காரன் ஆகணும்னு நினைக்காம நான் பணக்காரனா தான் வாழுறேன்னு நினைக்கணும். இந்த சிந்தனை தான் லா ஆஃப் அட்ராக்ஷனோட ஆணி வேரே. நம்ம தான் நம்மளோட வாழ்க்கையை உருவாக்குறோம். இப்ப நம்ம பணக்காரனா இருக்கிறதுக்கும் ஏழையா இருக்கிறதுக்கும் நம்ம தான் காரணம். நம்ம எந்த விஷயத்துல கவனம் செலுத்துறோமோ அதுதான் நம்ம வாழ்க்கைக்குள்ள வந்தடையும். சோ நம்ம தான் நமக்கு இஷ்டப்படி வாழ்க்கையை கட்டமைச்சுக்கணும். அதை எப்படி செய்யறது? லா ஆஃப் அட்ராக்ஷன் தான் அதுக்கு சிறந்த வழி. எப்படி இந்த லா ஆஃப் அட்ராக்ஷனை சரியா யூஸ் பண்றதுன்னு பார்ப்போம். முதல்ல நன்றி உணர்வு. எப்பவுமே நன்றியோட இருக்கணும். ஆல்ரெடி கிடைச்ச விஷயம், இப்ப கிடைச்சிட்டு இருக்க விஷயம், இனிமே கிடைக்க போற விஷயம், இது எல்லாத்துக்குமே நன்றியோட இருக்கணும். காலையில எழுந்திருச்சதும் அன்னைக்கு நாளுக்காக நன்றி சொல்லணும். அன்னைக்கு இரவு தூங்க போறப்போ அன்னைக்கு நாள் முழுக்க நடந்த எல்லா விஷயத்துக்கும் நன்றி சொல்லணும். நன்றி சொல்றப்போ நமக்கு பிடிச்ச விஷயம்தான் கிடைச்சிருக்கு அப்படிங்கிற எனர்ஜியை நம்ம வெளியேத்துறோம். அப்ப அதே மாதிரி பிடிச்ச விஷயத்தை தான் இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன் கொண்டு வந்து சேர்க்கும். சோ நன்றி உணர்வை காலம் முழுக்க பயிற்சி பண்ணிக்கிட்டே வந்தா வாழ்க்கையில எல்லா விஷயங்களும் நமக்கு ஈஸி ஆகிடும். நமக்கு வேணுங்கிற விஷயத்த எந்த எஃபர்ட்டுமே போடாம கூட நம்ம அடைய முடியும். அடுத்ததா தியானம் பண்றது மூலமா நம்ம லா ஆஃப் அட்ராக்ஷனை சரியா யூஸ் பண்ணலாம். தியானம் செய்யறப்போ நம்மளை சுத்தி இருக்க எல்லா விஷயங்களையும் மறந்து கான்ஷியஸ் மைண்டை தூங்க வச்சுட்டு ஆழ் மனசுல தான் ஆக்டிவா இருப்போம். இந்த சமயத்துல நம்ம என்னெல்லாம் வேணும்னு நினைக்கிறோமோ அது எல்லாத்தையும் விதையா ஆழ் மனசுல விதைக்கணும். தினமும் குறைஞ்சது அரை மணி நேரம் இல்ல ஒரு மணி நேரமாச்சும் தியானம் பண்ணணும். இந்த தியானம் நம்ம வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். தியானத்துல நம்ம ஆழ் மனசுக்குள்ள ஸ்டோர் பண்ண வேண்டிய விஷயங்களெல்லாம் நேரடியா ஈர்ப்பு விதி மூலமா பிரபஞ்சத்தை அணுகி நிஜ வாழ்க்கையில நடத்தப்படும். சோ தியானம் செய்யறது மூலமா லா ஆஃப் அட்ராக்ஷனை சரியா யூஸ் பண்ணிக்க முடியும். மூணாவது முறை, இலக்குகளை கற்பனை செய்யறது. நம்ம எந்த விஷயத்த அடையணும்னு நினைக்கிறோமோ அதை கற்பனையா செய்யறப்போ, நிஜமா நடக்கிற மாதிரி விஷுவலைஸ் பண்ணி பாக்குறப்போ, அதுதான் தேவை அப்படிங்கிற பாசிட்டிவான எனர்ஜியை நம்ம வெளிப்படுத்துறப்போ அதையே இந்த ஈர்ப்பு விதி நம்ம பக்கம் கொண்டு வந்து சேர்க்கும். பெரிய ஹீரோ ஆகணும், பெரிய பணக்காரன் ஆகணும், இப்படி எல்லா விஷயங்களையும் நம்ம கற்பனை பண்றப்போ நம்ம ஆசைப்படுற விஷயங்கள் இதுதான்ப்பான்னு ஈர்ப்பு விதி புரிஞ்சுக்கும். அதையே நம்ம கிட்ட கொண்டு வந்து சேர்க்கும். நம்ம ஆசைப்பட்ட மாதிரியும் வாழ ஆரம்பிச்சிருவோம். அடுத்ததா பாசிட்டிவ் அஃபர்மேஷன்ஸ் மூலமா லா ஆஃப் அட்ராக்ஷனை சரியா யூஸ் பண்ணலாம். நான் பணக்காரன், நான் ஆரோக்கியமானவன், என்னால் அனைத்தையும் சாதிக்க முடியும், இந்த மாதிரி பாசிட்டிவான வாக்கியங்களை அடிக்கடி சொல்லணும். எல்லா அஃபர்மேஷன்ஸும் இப்ப நம்ம பிரசன்ட்ல இருக்க மாதிரி சொல்லணும். நான் பணக்காரன் ஆவேன்னு சொல்றதுக்கும் நான் பணக்காரன்னு சொல்றதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. இப்ப நம்ம அந்த பணக்கார வாழ்க்கைய வாழுற மாதிரி பிரசன்ட்ல அஃபர்மேஷன் சொல்லும் போது நமக்கு பாசிட்டிவ் எனர்ஜி தான் வெளியாகும். சோ நம்மளும் பணத்தை ஈர்ப்போம். பணக்காரன் பணக்காரன்னு மனசார சொல்லும்போது பணக்காரன் ஆக வேண்டிய விஷயங்களெல்லாம் நம்ம ஈர்க்க ஆரம்பிப்போம். பாசிட்டிவ் அஃபர்மேஷன்ஸ் மட்டும் இல்லாம எல்லா சூழல்லையும் பாசிட்டிவான விஷயங்களை பார்க்கணும். ஒருத்தர் உங்ககிட்ட வந்து பேசுறாரா, இவன் இவ்வளவு கேவலமா ட்ரெஸ் பண்ணிருக்கா, எதுக்கு பைத்தியம் மாதிரி பேசுறா, இப்படி நெகட்டிவா யோசிக்க கூடாது. இந்த இடம் எவ்வளவு மோசமா இருக்கு, அவ்வளவுதான் வெள்ளம் வந்துருச்சு, வாழ்க்கையே மூழ்கிடுச்சு, இப்படி பார்க்கக்கூடிய எல்லா விஷயங்கள்லயும் நெகட்டிவா மட்டுமே பாக்குறப்போ நமக்கு அமையக்கூடிய சூழல் எல்லாமே நெகட்டிவா மட்டுமே இருக்கும். அதுவே எந்த கடினமான சூழல் வந்தாலும் பாத்துக்கலாம் அப்படின்னு பாசிட்டிவா எல்லா சூழலையும் பாக்குறப்போ எல்லா மக்கள்கிட்டையும் பாசிட்டிவான விஷயங்களை பாக்குறப்போ நமக்கு கிடைக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் பாசிட்டிவா தான் இருக்கும். அடுத்ததா நம்ம லா ஆஃப் அட்ராக்ஷனை சரியா யூஸ் பண்றதுக்கு இன்னொரு சரியான வழி நெகட்டிவான சிந்தனைகளை கண்டுபிடிக்கணும். ஒரு விஷயத்த நம்ம வாழ்க்கையில இருந்து விளக்கணும் அப்படின்னா அந்த விஷயம் எங்க இருக்கு, எப்படி இருக்குன்னு முதல்ல கண்டுபிடிக்கணும். சோ நம்ம நெகட்டிவான சிந்தனைகளை நம்ம வாழ்க்கையில இருந்து விளக்க போறோம். சோ இந்த நெகட்டிவான சிந்தனைகள் எல்லாத்தையும் எப்படி முதல்ல கண்டுபிடிக்கிறது அப்படின்னு கத்துக்கணும். நெகட்டிவ் விஷயங்களை கண்டுபிடிக்க ஜேர்னலிங் எல்லாம் சிறந்த வழி. ஒரு டைரி நோட் எடுத்து வரக்கூடிய எல்லா சிந்தனைகளையும் எழுதணும். அதுல என்னென்ன நெகட்டிவான சிந்தனைகள் எல்லாம் இருக்கோ அதெல்லாம் நோட் பண்ணி அதுக்கேத்த மாதிரி முறைகளை பயன்படுத்தி நெகட்டிவான சிந்தனைகளை வெளியேற்றணும். வெளியேற்றினதுக்கு அப்புறம் கேப்பை ஃபில் பண்ண பாசிட்டிவான சிந்தனைகளை உள்ள கொண்டு வரணும். நம்ம கிட்ட ஏதாச்சும் நெகட்டிவ் விஷயங்கள் இருக்கு அப்படின்னா அதை அப்படியே பாசிட்டிவான விஷயமா மாத்தணும். இப்படி நெகட்டிவான விஷயங்களை கண்டுபிடிச்சு அதை வெளியேற்றுறதோ இல்ல அதை பாசிட்டிவான விஷயங்களை வச்சு ரீப்ளேஸ் பண்றதோ லா ஆஃப் அட்ராக்ஷனை நல்லாவே வேலை செய்ய வைக்கும். நெகட்டிவிட்டி இல்லைன்னா வெறும் பாசிட்டிவிட்டி மட்டும்தான். ஸோ பாசிட்டிவான விஷயங்களெல்லாம் வெளியிடுற பாசிட்டிவ் எனர்ஜி நமக்கு கிடைக்கிற எல்லா விஷயங்களையும் பாசிட்டிவா தான் மாத்தும். அப்புறம் நிறைய மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக்ஸும் இருக்கு. அதெல்லாம் ஈர்ப்பு விதியை நல்லாவே வேலை செய்ய வைக்கும். இந்த மாதிரி முறைகளை வச்சு நம்ம லா ஆஃப் அட்ராக்ஷனை சரியா யூஸ் பண்ணலாம். வாழ்க்கையில இருக்க எல்லா சவால்களுக்கும் எல்லா பிரச்சனைகளுக்கும் லா ஆஃப் அட்ராக்ஷன் உடனடி சொல்யூஷனா இருக்காது. ஆனா இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன் வாழ்க்கையில பாசிட்டிவான உணர்வுகளை கொண்டு வரும். நம்மள பாசிட்டிவான விஷயங்களை கத்துக்க வைக்கும். ஆல்சோ நம்ம இலக்கை நோக்கி பயணிக்க அதை சரியா நிறைவு செய்ய மோட்டிவேஷனையும் கொடுக்கும். எங்கெங்கெல்லாம் இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன் நம்ம சரியா யூஸ் பண்ணலாம்? ரிலேஷன்ஷிப்ஸ், நம்ம கூட யார் பழகணும், நமக்கு பிடிச்சவங்களை எப்படி நம்ம பக்கம் கொண்டு வர்றது, இப்படி உறவுகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு லா ஆஃப் அட்ராக்ஷனை யூஸ் பண்ணலாம். ஈர்ப்பு விதியை நம்ம உறவுகளுக்காக கூட பயன்படுத்தலாம். பாசிட்டிவா ஒரு உறவை நம்ம பாக்குறப்போ நமக்கு சுத்தி இருக்க உறவுகளை ஆரோக்கியமா கட்டமைக்க நிறைய வாய்ப்புகளும் உதவியும் கிடைக்கும். யார் கூட சண்டை போடுறோமோ அவங்க கூட சந்தோஷமா இருக்க மாதிரி சிரிக்கிற மாதிரி கற்பனை செய்யறப்போ, நான் இவங்க கூட சந்தோஷமா இருக்கேன் அப்படின்னு பாசிட்டிவான அஃபர்மேஷன்ஸ் சொல்றப்போ அந்த சண்டை போடுற உறவை நம்ம ஆரோக்கியமான சந்தோஷமான உறவா மாத்திக்க முடியும். அடுத்ததா வேலைக்கு இந்த லா ஆஃப் அட்ராக்ஷனை யூஸ் பண்ணலாம். நமக்கு பிடிச்ச கரியர், நமக்கு பிடிச்ச சூப்பர் வேலை, இந்த மாதிரி வேலை சம்மந்தப்பட்ட இலக்குகளை அடையவும் ஈர்ப்பு விதி பயன்படுத்தப்படுது. கரியர்ல மிகப்பெரிய பாசிட்டிவ் தாக்கத்தை இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன் கொடுக்கும். உதாரணத்துக்கு அதிகமான சம்பளம் வேணும்னு ஆசை இருக்குன்னா அப்படி சிந்திச்சா மட்டும் போதாது, அதுக்கான செயல்பாடுகளை செய்யணும். அதிக சம்பளம் அடையிறதுக்கான திறன்களை வளர்த்துக்கணும். அடுத்தடுத்த ஸ்டெப்ஸ் எடுக்கணும். நம்ம நினைச்ச மாதிரியே பாசிட்டிவான அதிக சம்பளத்தை அடைய வைக்கும் இந்த ஈர்ப்பு விதி. ஸோ ஈர்ப்பு விதி பத்தி நம்ம எதிர்காலம் பாசிட்டிவா ஆகணும் அப்படிங்கிற எண்ணத்துல நம்ம செயல்படுறப்போ பாசிட்டிவான எனர்ஜி தான் வெளிப்படும். அதுக்கேற்ற மாதிரி தான் பாசிட்டிவான விஷயங்கள் கிடைக்கும். அடுத்ததா பணத்தை ஈர்க்க இந்த ஈர்ப்பு விதியை நம்ம பயன்படுத்தலாம். வாழ்க்கையில நிறைய காசு வேணும்னா கூட நான் நிறைய காசு வச்சிருக்கேன் அப்படின்னு பாசிட்டிவா சொல்றப்போ, நிறைய காசு இருக்க மாதிரி கற்பனை செய்யறப்போ இந்த ஈர்ப்பு விதி மூலமா பணத்தை நம்ம வாழ்க்கைக்குள்ள கொண்டு வர முடியும். இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன் நமக்கு ஆன்மீக ரீதியா, ஆரோக்கியம் ரீதியா நிறையவே நன்மைகளை கொடுக்கும். இந்த லா ஆஃப் அட்ராக்ஷனை நீங்க தினசரி சரியா யூஸ் பண்ணிக்க சில பயிற்சிகள் இருக்கு. நம்பர் 1, ஜேர்னல் பண்றது. நம்ம எண்ணங்கள் எல்லாத்தையும் ஒரு டைரி, ஒரு நோட் எடுத்து எழுதுறப்போ நமக்கு எந்த மாதிரி எண்ணங்கள் இருக்கு அப்படின்னு கண்டுபிடிக்க முடியும். ஸோ பாசிட்டிவான எண்ணங்கள், நெகட்டிவான எண்ணங்கள் இது எல்லாத்தையும் கண்டுபிடிச்சு நம்ம நெகட்டிவான எண்ணங்களை மாத்தி அமைக்க முடியும். நம்பர் 2, மூட் போர்டு உருவாக்கிக்கணும். கண்ணுக்கு முன்னாடி ஒரு போர்டு மாதிரி செட் பண்ணி என்ன செய்யணும், என்ன இலக்குகள் இருக்கு, இது எல்லாத்தையும் நோட் பண்ணி நம்ம எப்பவுமே பாக்குற மாதிரி கண் முன்னாடி வைக்கணும். ஸோ பாசிட்டிவ் மைண்ட் செட்டோட, மோட்டிவேஷனோட இலக்குல மட்டும் கவனம் செலுத்தி செயல்பட முடியும். அடுத்து நம்பர் 3, அக்செப்ட் பண்ண முயற்சி பண்ணணும். இப்போ நம்ம வாழ்க்கையில என்ன விஷயம் தப்பா இருக்கு, எதை மாத்தணும் அப்படின்னு நம்ம ஃபோக்கஸ் பண்ணாம அதை ஏத்துக்கணும். ஓகே, நம்ம வாழ்க்கையில இந்த விஷயம் இப்படிதான் இருக்கு அப்படிங்கிறத நீங்க மனசார முதல்ல ஏத்துக்கணும். அதுக்கப்புறமா எது நமக்கு வரல, எது நமக்கு வரல அப்படின்னு அதிலேயே ஃபோக்கஸ் பண்ணாம எது நமக்கு வருமோ அதுல ஃபோக்கஸ் பண்ணி அதுல பாசிட்டிவிட்டியை தேடணும். பாசிட்டிவா அந்த இலக்கை நோக்கி ஓடணும். அடுத்து நம்பர் 4, பாசிட்டிவா சுயமா பேசிக்கணும். தினமும் உங்களை பத்தி 3 பாசிட்டிவான விஷயங்களை சொல்லிக்கோங்க. கண்ணாடி முன்னாடி நின்னு கெத்தா உங்களை பத்தி பாசிட்டிவா மட்டுமே பேசணும். உங்களை பத்தி என்னெல்லாம் பாசிட்டிவா இருக்குன்னு உட்காந்து யோசிங்க. அது எல்லாத்துலயும் கவனம் செலுத்துங்க. உங்களை பத்தி உங்ககிட்டயே பாசிட்டிவா பேசுங்க. எனக்கு இது சுத்தமா வராதுன்னு நெகட்டிவா சொல்ல வேண்டாம். ட்ரை பண்றேன், வரும் எனக்கு அப்படின்னு பாசிட்டிவா சொல்லணும். ஸோ நம்ம இந்த 4 விஷயங்களை தினமும் பயிற்சி பண்ணிட்டாலே நம்ம ஈர்ப்பு விதியை தினமும் வாழ்க்கைக்குள்ள சரியான முறையில கொண்டு வந்துடலாம். லா ஆஃப் அட்ராக்ஷனை தினமும் பயன்படுத்துறதுனால நமக்கு நிறைய பலன்கள் இருக்கு. நம்ம நினைச்ச மாதிரி வாழவும் பாசிட்டிவா எல்லாத்தையும் மாத்தவும் இந்த ஈர்ப்பு விதி ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். கூடவே நம்மள அதிர்ஷ்டசாலியாவும் உணர வைக்கும். ஸோ லா ஆஃப் அட்ராக்ஷனை சும்மா சாதாரண விஷயமா பார்க்காம ரொம்ப முக்கியமான விஷயமா எடுத்து அதை தினமும் பயிற்சி பண்றப்போ நம்ம வாழ்க்கையவே நமக்கு பிடிச்ச மாதிரி நம்ம சீக்கிரம் மாத்திக்க முடியும். நீங்க லா ஆஃப் அட்ராக்ஷனை யூஸ் பண்ணிருக்கீங்களா? உங்க வாழ்க்கையில லா ஆஃப் அட்ராக்ஷன் பாசிட்டிவான தாக்கத்தை கொடுத்துருக்கா? இதை பத்தின உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல பதிவு பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஞாபகமா இதுக்கு ஒரு லைக்கை போட்டுட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. பாடி அண்ட் சோல் தமிழுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை அழுத்துருங்க. நான் உங்களை அடுத்த வீடியோல பாக்குறேன். Thank you.